வேலை தேடி சென்ற பட்டதாரி இளைஞருக்கு ரெண்டு கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வரி கட்ட சம்பன் வந்ததால் அதிர்ச்சி பாதிக்கப்பட்ட இளைஞர் இத்ரீப் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் தலைமையில் கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனுவினை கொடுத்தார் கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையைச் சேர்ந்தவர் ரஹ்மான் ஷரீப் இவரது மகன் இத்ரீப் வயது இருபத்தி நாலு எம்பிஏ படித்துவிட்டு வேலை தேடி வந்துள்ளார் இந்த நிலையில் தனது நண்பரான கிருஷ்ணகிரி ராஜாஜி நகரை சேர்ந்த அப்துல் கலாம் என்பவரிடம் ஏதாவது ஒரு வேலை வாங்கி தருமாறு கேட்டுள்ளார் இந்த நிலையில் அப்துல் கலாம் விருதாச்சலத்தில் ஸ்க்ராஃப் கம்பெனி ஒன்று உள்ளது அங்கு நீ வேலைக்கு சேர்ந்து வரவு செலவு கணக்கு பார்த்தால் போதும் நல்ல சம்பளம் கிடைக்கும் அவர்கள் எனக்கு தெரிந்தவர்கள் தான் என ஆசை வார்த்தைகளை கூறியுள்ளார் இதை நம்பியை இத்ரீப் வேலைக்கு சேர ஒப்புக்கொண்டார் அப்போது அப்துல் கலாம் வேலூரில் உள்ள அவரது நண்பர் நதீம் என்பவரை செல்போன் மூலம் அறிமுகம் செய்து வைத்துள்ளார் பின்னர் செப்டம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி நதீம் வேலூரில் இருந்து கார் மூலம் இத்ரிஸை அழைத்துக்கொண்டு ஸ்கிராஃப்ட் கம்பெனியை பார்ப்பதற்கு விருதாச்சலம் சென்றுள்ளார் கடலூர் சாலையில் உள்ள இந்திரா நகர் பகுதியில் செட் அமைக்கப்பட்ட இடத்தில் நதீம் இஸ்ரீத்திரிடம் அந்த செட் அருகாமையில் நிற்க வைத்து போட்டோ எடுத்துள்ளார் பின்னர் இந்த இடத்தில்தான் ஸ்கிராஃப் கம்பெனி நடத்தப்பட உள்ளதாக நதீம் கூறியிருக்கிறார் பின்னர் நதீம் இஸ்ரத்திடம் நானும் அப்துல் கலாமும் சேர்ந்து இந்த ஸ்கிராஃப் கம்பெனியை நடத்த வருவதாக கூறி இஸ்ரத்திடம் இருந்த ஆதார் அட்டை பேன் அட்டை போன்ற ஆவணங்களை பெற்றுக்கொண்டு மீண்டும் இஸ்ரித்தை கிருஷ்ணகிரிக்கு அனுப்பி வைத்துள்ளார் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி மீண்டும் இஸ்ரீத்தை விருதாச்சலத்திற்கு வரும்படி அப்துல் கலாம் அழைத்துள்ளார் உடனே விருதாச்சலத்திற்கு புறப்பட்டு சென்ற ஹஸ்ரித்திடம் உனக்கு சம்பளம் வழங்க வேண்டும் அதனால் பெயரில் வங்கியில் கணக்கு துவங்க வேண்டும் என கூறி விருதாச்சலத்தில் புதிய வங்கி கணக்கை துவங்கியுள்ளனர் இஸ்ரீத்துக்கு சம்பளம் முதல் தவணையாக ரூபாய் ஏழாயிரம் அவரது கணக்குக்கு அப்துல் கலாம் அனுப்பியுள்ளார் பின்னர் இஸ்ரீத்தை மீண்டும் கிருஷ்ணகிரி அனுப்பியுள்ளனர் இந்த நிலையில் அப்துல் கலாம் மற்றும் அவரது நண்பர் நதீம் ஆகியோர் இஸ்ரீத்தை மீண்டும் கான்பிரஸ் கால் மூலம் அழைத்து விருதாச்சலத்திற்கு வரும்படி அழைப்பு விடுத்தனர் தன்னை சுற்றி ஏதோ சதி என உணர்ந்து கொண்ட இஸ்ரித் வர இயலாது என கூறியிருக்கிறார் இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இஸ்ரித்துக்கு கடலூர் ஜிஎஸ்டி ஆணையர் மூலம் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது அதில் இஸ்ரித் பெயரில் பான் கார்டு மற்றும் ஆதார் மூலம் ஜிஎஸ்டி கணக்கு துவக்கி நிறுவனம் நடத்தி பல கோடி கணக்கில் வரி மோசடி செய்துள்ளீர்கள் உடனடியாக ஜிஎஸ்டி வன வரி பணமாக ரூபாய் இரண்டு கோடி எட்டு லட்சம் வரியை செலுத்த வேண்டும் என இஸ்ரித்துக்கு நோட்டீஸ் வந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்ததோடு வேலை தேடி சென்ற தனக்கு தன் நண்பன் அப்துல் கலாம் மற்றும் அவரது நண்பர் நதீம் ஆகியோர் தனது பெயரை வைத்து கோடி கணக்கில் வரி மோசடி செய்தது தெரிய வந்ததை அறிந்த இஸ்ரித் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் தலைமையில் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு சென்று தன் பெயரில் ஜிஎஸ்டி நடந்துள்ளதாகவும் மோசடி செயலில் ஈடுபட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்து எந்த தவறும் என கூறி தன்னை இந்த பிரச்சனையில் இருந்து விடுவிக்குமாறு கோரிக்கை மனு கொடுத்தனர் அப்போது சமூக நுகர்வோர் அமைப்பை சேர்ந்த ரோஷன் ரஜித் ஜெயின்சன் ஆகியோர் உடன் இருந்தனர் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வருஷத்துக்கான இதுவும் நீங்க எனக்கு இது சம்மிருக்கணும் இருக்கணும் அந்த டாக்குமெண்ட்ஸ் அதெல்லாம் டோட்டல் அமௌண்ட் எடுங்க டோட்டல் அமௌண்ட் வந்து பன்னெண்டரை கோடிக்கு ஃபஸ்ட் இயர் ஃபினான்ஷியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வந்து ட்ரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க டர்ன் ஓவர் அதுக்கப்புறமா செகண்ட் இயருக்கு வந்து எட்டரை லட்சம் ரூபாய் வந்து டர்ன் ஓவர் பண்ணியிருக்காங்க ஜிஎஸ்டி எவ்வளோ கட்ட ஜிஎஸ்டி எவ்வளோன்னா ரெண்டு ரெண்டரை கோடி ஒன்று அப்புறமா சம்திங்னு ஒரு எட்டு லட்சமோ என்னமோ சம்திங் போட்டிருக்காங்க செகண்ட் இதை சரியா எனக்கு தகவல் தெரியல சார் நோட்டீஸை பார்க்கணும் அப்புறமா நாங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போய் கம்பே போய் செக் பண்ணுறப்ப ஆமாம் அப்பா அவங்க பேரில் வந்து கம்பெனி ஒன்று ரன் ஆகிட்டு இருக்குது இவங்க மாதிரி பண்ணியிருக்காங்க அதுவும் கேன்சலும் பண்ணியிருக்காங்க அவங்க மூணு மாதமாக ஏதோ டேக்ஸ் பே பண்ணலான்னு சொல்லிட்டு ஜிஎஸ்டி ஆஃபீஸில் சொன்னாங்க சரின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து நம்ம எஸ்பி ஆஃபீஸ் வந்து இதுக்கு தொடர்பாக கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்துருக்கோம் கோடி அது வந்து எவ்வளோ க்ரோஸ் பண்ணியிருக்காங்கன்னா டூ செப்டம்பர் மாதத்துலேருந்து அந்த ஃபினான்ஷியல் இயரில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சில் வந்து டூ டுவெல் குரோர்ஸ் சம்திங் வந்து பண்ணியிருக்காங்க டர்ன் ஓவர் அதுக்கான டேக்ஸ் வந்து டூ குரோர்ஸ் சம்திங் எனக்கு என் பேரில் போட்டிருக்காங்க அதுக்கப்புறமா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு இருபத்தி ஆறுக்கான ஃபினான்ஷியல் வந்து எட்டரை லட்ச ரூபாய் இன்னமும் பண்ணியிருக்காங்க டர்ன் ஓவர் அதுக்கப்புறமா அவங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்காங்க போல் அங்கே இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறப்ப அந்த மாதிரி கம்பெனி இல்லாமல் இங்கே வந்து போகஸாக வந்து இது பண்ணியிருக்காங்க அதனால தான் வந்து யார் யார் பேரில் இருக்கோ அது என் பேரில் இருக்கிறதுனால எனக்கு வந்து நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க இதுக்கு வந்து ஒரு துளியும் சம்பந்தம் இல்ல சார் இது என்னன்னு சொல்லிட்டு காவல் ஆய்வாளர் நம்ம எஸ்பி அவர்களும் தமிழ்நாடு கவர்மெண்ட் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் தான் இதுக்கு என்னன்னு சொல்லிட்டு ஆக்சன் எடுத்து எனக்கு காப்பாத்தி கொடுக்கும் நூதன முறையில் வந்து கொள்ளடிச்சிருக்காங்க இந்த தம்பி பாருங்க இது வரைக்கும் பாருங்க எம்பிஏ படிச்சவரு பட்டதாரி இவரை வந்து நூதன முறையில் இவரை வந்து ஏமாற்றி பல கோடி ரூபாய் வந்து இவர கட்ட சொன்னா எப்படி கட்டுவாரு அப்போ அந்த சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாமே அந்த முதல் இவர் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒசூல் இருக்காரு அவரு பிடிச்சா எல்லாம் தெரியும் அங்க போய் பார்த்தா கம்பெனியே கிடையாது கம்பெனியே காணாங்க இந்த தம்பி பேர்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணி எல்லாம் பண்ணி இவரே ஓடர்ன்னு சொல்லி பல கோடி ரூபாய் வந்து மோசடி இதை உரிய நடவடிக்கை எடுக்க மரியாதைக்குரிய மாவட்ட கண்காணிப்பாளர் ஐயா அவர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம் சார்